Anbumani வந்து இதுக்கு மகளிர் மாநாட்டுக்கு கூட்டா போயிடுவாரா? அன்புமணி வந்து மகளிர் மாநாட்டுக்கு கூட்டா போயிடுவாரா? சரி, 10.5% வந்து நாங்கள் போராடுறோம்னு சொன்னார், போராடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்கே போயிட்டாரா? சரி, நீ வந்து நடவடிக்கை எடுக்கிறல்ல, நீ தான் ரொம்ப போல்டான ஆளாச்சே, எவ்வளோ பேர் என்னெல்லாம் பார்த்தால் தானே. நீ யாரை நீக்கிற? அன்புமணியை விட்டுட்ட, அன்புமணி கூட இருக்கிற 4 பேரை நீக்கிற, 3 எம்எல்ஏக்களை வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்ட, அந்த பாலுன்றவரையும் அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்ட. ஒரு கமிட்டியும் கிடையாது, ஒரு ஒழுங்கும் கிடையாது அந்த கட்சியில். அதில் வந்து என்ன, அவங்க வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு முன்பாக அவர்கள் ஆஜராகி அவங்க வந்து பதில் சொல்லணும்னு சொல்கிறேன். புரியுதுங்களா சார்? இதெல்லாம் வந்து ஒன்றும் இது உருப்படுறதுக்கான வேலையே கிடையாது. உங்கள் 2 பேருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொத்து பிரச்சனை, சொத்து பிரச்சனை போய் இப்போ கட்சி பிரச்சனை. சொத்தை பிரித்து கொடுத்துடலாம், கட்சி எப்படி பிரித்து கொடுக்க முடியும்? பச்சவனுங்க தானே, ஒரு ஒழுங்காக ஏதாவது பேசணும்ல. உங்கள் அப்பாவை உன் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு இது அவங்க சொல்படி கேட்க முடியாத ஒரு பையன் எப்படி சார் கட்சி நடத்துவான்?